ஹிந்து மதத்தை அவமதிக்கிறாரு விஜய் ஆண்டனி அப்படின்ற தலைப்புல வெளியிட்டிருந்தோம். எப்படியோ இத்தனை நாட்கள் கழிச்சாவது அவரோட பார்வைக்கு அது போச்சே. மனிதர் உடனடியா நடவடிக்கை எடுத்துட்டாரு. நேத்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கும் அவரு, சைத்தான் படத்தோட ட்ரெய்லர்ல வர பாடலாசிரியர் அண்ணாமலை எழுதிய வரிகள்ல சில சமஸ்கிருத மந்திரம் உன்னோட சாயலை ஒட்டி இருக்கிறதால ஒரு சிலர் மன வருத்தத்துக்கு ஆளாயிருக்கிறதா தெரியுது. அவங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க அந்த வரிகளை உடனடியா மாற்றம் செய்ய முடிவெடுத்திருக்கேன். புதிய வரிகளோட பாடல் பதிவு செஞ்சு ட்ரைலரையும் மறுபடியும் வெளியிடுறேன் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. அதுல விஜய் ஆண்டனிய பாராட்டுற அதே நேரத்துல அவரோட மனிதாபிமானத்துக்கு உதாரணமா இன்னொரு விஷயத்தையும் இங்க கண்டிப்பா சொல்லியே ஆகணும். அது என்னன்னு பார்த்தாக்கா, பாடலாசிரியர் அண்ணாமலைக்கு ஃபர்ஸ்ட் வாய்ப்பு கொடுத்தவரும் இந்த விஜய் ஆண்டனி தான். அது மட்டும் இல்லாம அண்ணாமலை இறந்ததுக்கு அப்புறம் அவரோட உடல் அடக்கம் செய்யப்படுற வரைக்கும் அங்கேயே இருந்து தன்னோட இரங்கலை தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவரோட குடும்பத்தினருக்கு மிகப்பெரிய உதவி ஒன்னத்தையும் செய்யறதா சொல்லிட்டு வந்திருக்காரு விஜய் ஆண்டனி. வாழ்க விஜய் ஆண்டனி.